Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் ஒரு பருப்பு சாம்பார் செஞ்சுருக்கேன். இது அப்பளம் போட்டும் முருங்கைக்காய் போட்டும் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அப்பளம் போட்ட சாம்பார். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்காயோட இந்த அப்பளமும் சேர்ந்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ நான் இதுக்கு என்னென்ன தேவை என்பது பார்க்கலாம் வாங்க. துவரம் பருப்பு நான் தேவையான அளவு குக்கரில் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வேக வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா இருக்கும். வே ஆயில் ஊற்றி வேக வைக்கும்போது பருப்புடைய தன்மையே நல்லா மிருதுவாக இருக்கும். இப்போ நான் புளியும் முருங்கைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் தோலே எடுக்கக்கூடாதுங்க, நேக்காக கட் பண்ணணும். அப்புறம் தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் முருங்கைக்காயை இந்த அளவு சைஸ் தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். சின்னதாக கட் பண்ணால் தொண்டையில் மாட்டிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணணும் என்றைக்குமே. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துறாதீங்க, தொண்டையில் மாட்டிக்கும். இப்போது தக்காளி பழமும் சேர்த்து தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் மல்லித்தூள் நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேங்க. மிளகாத்தூள் மட்டுமே போட்டுட்டேன். இப்போ மஞ்சத்தூளும் கலந்து இதில் இது வேக வைக்கணும், அவ்வளோதான். இது கொ சிறிதளவு தண்ணியில் தான் நான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கிறத விட காயை சின் கொஞ்சமான தண்ணியில் ஊற்றுனோம்னா அது நல்லா வெந்து ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ நான் கடைஞ்ச பருப்பை இதில் சேர்த்திட்டேன். நல்லா காயும் வெந்துருச்சு, புளி தண்ணியும் சேர்த்தியாச்சு. பருப்பு போட்ட உடனே புளி தண்ணியும் ஊற்றிடணும். இப்போ நல்லா கலந்து விடணும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. அப்போ தான் நம்ம தேங்காய் துருவல் போடணும். இந்த முருங்கைக்காய்க்கும் தேங்காய் துருவலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கிராமத்துலலாம் முருங்கைக்காய் சாம்பார் செய்யும்போது இந்த தேங்காய் துருவல் கண்டிப்பாக போடுவாங்க. நம்ம உடல் நலத்துக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் உப்பு இதெல்லாம் கலந்தாச்சு. இப்போ தாளிப்பு தாளிப்பு இல்லைங்க, இது வந்து அப்பளம். அப்பளத்தை நான் வறுத்துக்கிட்டேன். சிறிய சிறிய அப்பளம், மிளகு அப்பளம் அது, அதை நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது தாளிப்பு கொடுக்குறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பூண்டு, முக்கியமாக பூண்டு போடணுங்க. முருங்கைக்காய் சாம்பாருக்கு பூண்டு போட்டே ஆகணும். இப்போ பூண்டு நல்லா வதங்கணும். பிறகு வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணணுங்க இதை. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த சாம்பாரில் தான் டேஸ்ட்டே கிடைக்கும் நமக்கு என்றைக்குமே. அதனால் நான் பாருங்கள் இந்த அளவு நம்ம வதக்கி எடுக்கணும். இப்போ நான் சாம்பார் அதில் ஊற்றி கலந்து விட போகிறேன். அவ்வளோதாங்க.
இப்போ நம்ம அப்பளத்தை சேர்த்துற வேண்டியது தான். இப்போ நல்லா ஊற்றிட்டு கடைசியாக நம்ம அப்பளம் போடணும். பெரிய அப்பளம் இருந்தாலும் போடுங்க. நான் போன வீடியோவில் பெரிய அப்பளம் போட்டேன், இந்த வீடியோவில் சின்ன அப்பளம் போட்டேன். இது ஒரு டேஸ்ட்டு, மிளகு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் இந்த அப்பளமே நான் சேர்த்துனேன். தேவையான அளவு இன்னும் கூட நீங்கள் சேர்த்துனா சேர்த்துங்க அப்பளத்தை. அப்பளம் போட்டு சாம்பார் செஞ்சு பாருங்களேன், அருமையாக இருக்கும். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி ரெடி ஆயிடுச்சு குழம்பு. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.